நான் போய் இவர் அடுத்த நாள் வந்து தேர்தலுக்கு வந்து எம்பியா ஜெயிக்க போகிறாரு, ஓட்டு எண்ணிக்கை நடக்க போகுது. ஒரு நாள் முன்னதாக இவர் வீட்டில் போய் பேட்டி எடுக்கிறேன். ஐயா நாளைக்கு நீங்கள் வந்து வெற்றி பெற போகிறீங்க, முன்கூட்டி எனக்கு பேட்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் உண்மையிலேயே ஆடி போகிறாரு. பிப்ரவரி 14 குண்டு வெடிச்சிருது. கோயம்புத்தூரில் தொடர் குண்டுகள் வெடிக்குது. வெடிகுண்டு வெடித்ததுனால ஒரு நூற்றுக்கணக்கான ஜனங்க வந்து செத்து போனாங்க.
ஆமா.
ஆயிரக்கணக்கான பேர் வந்து கை கால் இழந்து காயம்பட்டு இதானவங்கெல்லாம் இருக்காங்க ஒரு ஆயிரக்கணக்கில். அவங்களுக்கு பெரிய பாதகம், அந்த குடும்பத்துக்கு பேரிழப்பு, சொத்துக்கள் சேத, கோடிக்கணக்கான சொத்து. இவ்வளவும் நடந்த பின்னாடி குண்டு வெடிச்சதுல ஒரு பலன் பெற்றவர் யாருன்னு பார்த்தா CP ராதாகிருஷ்ணன்கிற ஒருத்தர் எம்பி ஆனது தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு அன்னைக்கு இருந்த கலைஞரும் சரி, அன்னைக்கு இருந்த ஜெயலலிதாவும் சரி, அன்னைக்கு இருந்த வாஜ்பாயும் சரி, அன்னைக்கு இருந்த அத்வானியும் சரி ஒத்துக்குவாங்க. அதோட அப்துல் கலாமோட ஒப்பிட்டீங்கன்னா சிபிஆர் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். அவருக்கே குவியாத ஓட்டு இவருக்கு வந்து குவிஞ்சிருமா 2026?
இல்ல அன்னைக்கு
இதை வந்து பாஜக புரிஞ்சிருக்கு. என்ன விஷயம்னா, சிபிஆர் நிறுத்தினதுக்கான காரணம், சிபிஆர் துணை ஜனாதிபதிக்கு நீங்கள் ஒரு காரணத்தை தெளிவாக சொன்னீங்க. அந்த ராஜ்யசபாவில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அந்த வேலையை வந்து இவர் தான் சரியாக முடிப்பார். இதனை இவன் செய்வான் என்றாய்ந்து அதனை அவன்கண் விடல் அப்படிங்கிற தன்மையோட இவரை விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொரு பக்கம் நான் என்ன பார்க்குறேன்னா, இன்னைக்கு தேர்தல், அதாவது கட்சி பத்திர நிதி, தேர்தல் பத்திர நிதிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தோம், அதை இடையில மறந்துட்டோம், கொஞ்சம் பக்கங்களை காணோம். இப்போ அவர் ஜார்க்கண்டு கவர்னர் ஆக்கும்போது சரி, காயர் போர்டுக்கு தலைவர் ஆக்கும்போது சரி, அதுக்கு பின்னாடி பாண்டிச்சேரி துணைநிலை கவர்னராக அடிஷனலாக கொடுத்ததோட சரி, தெலுங்கானா கொண்டு வந்தது, மகாராஷ்டிராவுக்கு அது ரெண்டு நல்லா பண்ணாருங்கிறதுக்காக குட் புக்கில் மகாராஷ்டிரா தான் இன்னைக்கு இந்தியாவோட வருவாயில் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அதில் தங்கமாக கொட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில்துறையில் தங்கமாக கொட்டிகிட்டு இருக்கிற அந்த மாநிலத்துக்கு கவர்னராக இருக்கார். அந்த கவர்னருக்கான இவருக்கு என்ன ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டதோ அதையே RSSஓ அல்லது பாஜக தலைமையோ ரொம்ப நுட்பமாக ஆராய்ஞ்சு உண்மையிலேயே இந்தியாவில் இன்னைக்கு ராஜ்யசபாவை நிர்வகிக்கிறதுனா ஹிந்தி ஃப்ளூயண்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஹிந்தி தெரியாத ஒருத்தர் தான் பாஜக ராதாகிருஷ்ணன், அதாவது CP Radhakrishnan கட்சியில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். ஹிந்தி இப்போ வந்து எப்படி அவர் கைக்கொள்ள போகிறாரு ஒரு கேள்வி வந்து நேற்று கூட ஒரு பாஜக பிரமுகர்கிட்ட கேட்கும்போது, இப்போ டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்துருச்சு, நீங்கள் இதை மாட்டிட்டாவே அவங்க பேசக்கூடிய தமிழில் பேசினாலும் சரி, மகாராஷ்டிராவில் எதில் பேசினாலும் அது அப்படியே ஹிந்தியில் மாறி ஒழிக்கிற அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு, அதனால இனி சமாளிச்சுக்குவார், அதனால தான் இவரை போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இது ஒரு விஷயம் இல்லை. இந்த தேர்தல் பத்திர நிதி இருக்குது பாருங்க, அந்த நிதி வந்து பெருவாரியாக குவிஞ்சிருக்குது பாஜக அணிக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதில் ஒரு முக்கியமான பங்கு வந்து சிபிஆர் மாதிரியான தலைவர்கள் சரியாக அங்கங்கே கவர்னர் போஸ்ட்லேருந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதன் பின்னணியில் இப்போ துணை ஜனாதிபதி வகையில் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலதிபர்களையும் சந்தித்து பேசி பெரிய அளவில் தேர்தல் நிதியை வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு ஆப்ட் பர்சன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் சிபிஆருக்கு இந்த பரிசை கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இது கட்சிக்காரங்களும் பேசிக்கிறாங்க, அதாவது பாஜகவில் ஆர்எஸ்எஸ் இருக்கிறவங்க கூட பேசிக்கிறாங்க. இது ஒரு மறைமுகமான ஒரு முக்கியமான விஷயமா தோணுது.
இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை நான் இந்த அப்துல் கலாம் தேர்வானார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அப்துல் கலாம் தோற்றிருப்பார். ஒருவேளை அவர் பாஜக வேட்பாளராக அன்னைக்கு இருந்திருந்து பாஜகவுக்கு எதிரணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் வேறு ஒரு வேட்பாளர் சேர்ந்து நிறுத்தியிருந்தாங்கன்னா அன்னைக்கு அப்துல் கலாம் தோற்றிருப்பார்.
ம்
அதுதான் அன்னைக்குள்ள நிலைமை. இப்போ இன்னைக்கு நம்ம நீங்கள் சொன்னீங்க இல்லையா, தேசிய ஜனநாயக ஜிபி ஜெயிச்சிருவாரு, இங்கே யாரை நிறுத்தினாலும் தோக்க போறாருன்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது.
ம் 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 சிபிஆர் ஜெயிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு, ஆமாம்,
அன்னைக்கு அரசியல் சூழல் என்ன அப்படின்னு சொன்னால், KR Narayanan ஜனாதிபதி, அவருடைய பதவிக்காலம் முடியுது. அந்த முடியும் போது KR Narayanan மறுபடியும் நிற்கிறதுக்கான ஒரு முன்மொழிவு போகுது.
ஜனாதிபதி ஆகிறதுக்கான
அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த எல்லா கட்சிகளும் சேர்ந்து தன்னை முன்மொழிஞ்சா தயார்னு சொல்றாரு அவர். அப்போதான் என்ன பண்றாங்கன்னா, சமாஜ்வாதி கட்சி தான் அதில் வெளியில கிளம்புது. அவங்க தான் முத முதல்ல கலாம்னு பேசுனது. அப்போதான் பிஜேபி சரி இப்படி ஒரு ஆளை நிறுத்தினா நமக்கு சமாஜ்வாதி ஓட்டு வந்தால் போதும், காங்கிரஸ் ஓட்டை நம்ம மீறிட முடியும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எம்பி, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய ஓட்டை வாங்கினா இதை மிஞ்சிட முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் அப்துல் கலாம் பேரை அவங்கள முன்னாடி வைக்கிறாங்க.
உண்மை.
உடனே சமாஜ்வாதி கட்சி, உடனே காங்கிரஸ் வேற வழி இல்லாமல் எல்லாம் போகுது, எல்லாமே போயிடுறாங்க.
ம் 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 ம்
இடதுசாரி கட்சிகளை தவிர்த்து எல்லாரும் போயிடுறாங்க. அன்னைக்கு ஒருவேளை KR Narayanan நின்றிருந்தா ரெண்டு சம்பவம் நடந்திருக்கலாம்.
ம் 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 ம்
ஒன்று, அப்துல் கலாம் நின்றுக்க மாட்டார் அவர் எதிர்த்து. இல்லை அப்படியே நின்றிருந்தாலும் KR Narayanan ஜெயிச்சிருப்பார் அன்னைக்கு. இதுதான் அன்னைக்கு இருந்த அரசியல் சூழல். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு இப்போ தெரியும் நமக்கு, சிபிஆர் நிறுத்தியாச்சுன்னா சிபிஆர் ஜெயிக்க போறாரு.
ம் ம் ம்
அன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
அன்னைக்கு தன் கட்சிக்காரரை யாரையாவது பிஜேபி அன்னைக்கு நிறுத்தி இருந்தா தோத்திருக்கும். அன்னைக்கு அப்துல் கலாமை நிறுத்தினாதான் ஜெயிக்க முடியும் நிலைமை. அதனால அப்துல் கலாமை அன்னைக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க.
இல்லை, நம்மளுக்கு அது கூட ரெண்டாவது விஷயமா படுது. ஒரு தமிழரை நிறுத்துகிற போது அது பக்கத்தில் சட்டசபை தேர்தல் இருக்கும்போது அந்த தமிழருக்கு நிறுத்தின ஒரு பாஜகவுக்கு ஒரு 1000 5000 ஓட்டு அல்லது 10,000 ஓட்டு ஒரு 10 லட்சம் ஓட்டு கூடி வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ளே தான் நம்ம இதுக்குள்ளே வர்றோம்.
இல்லை,
அதனால் அப்துல் கலாமுக்கே விழாத ஓட்டுகள் வந்து தலைகீழாக நின்னாலும் சிபிஆருக்கு உள்ள போகிறதில்ல. ஏன்னா அப்துல் கலாம் அளவுக்கு ஒரு உயர்ந்த பட்ச இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவராக வந்து சிபிஆர் கிடையாது. சிபிஆருடைய ஆரம்ப கால விஷயங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் பல்வேறு சர்ச்சைக்குள்ளே இருந்திருக்கார். அவரை பர்சனலாக எனக்கு தனிப்பட்ட முறையிலேயே பத்திரிகையாளருங்கிற முறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தொடர்பு அந்த நகர்ந்து வந்திருக்கு. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கௌரி சங்கரில் பார்த்து எங்கள் கூட தான் காப்பி சாப்பிட்டாருன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி அவரோட ரூமில் போய் நான் காப்பி சாப்பிட்ருக்கிறேன், அவர் கூட சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். இன்னும் பச்சையாக சொன்னால் அவருக்கு நல்லா தெரியும், அநேகமாக தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். 1998 வந்து இவர் வேட்பாளராக அதிமுக கூட்டணியில் பாஜகவில் அறிமுகப்படுத்தப்படுறாரு. அறிமுகத்தப்ப பல்லடத்தில் முதல் செயல் வீரர்கள் கூட்டம் வேட்பாளர் அறிமுக விழா நடக்குது. பாஜகவுக்கு ஆட்களே கிடையாதப்ப அப்போ அதிமுகவிலிருந்து நிறையா கூட்டம் வருது. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அதிமுக பிரமுகர் ஒருத்தர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறார். வாங்க வேலையை தான் நம்ம கூட்டணி வேட்பாளர் அறிமுகப்படுத்துகிறாங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவர் C.P RADHAKRISHNAN ஒருத்தர் தான் வேட்பாளர் வாங்கன்னு. அந்த நிமிஷம் வரைக்கும் C.P RADHAKRISHNAN அப்படிங்கிறவர் வந்து தமிழ்நாட்டு ஊடகங்களில் ஃபோட்டோவாகவோ பெயராகவோ வந்ததில்லை. அந்த வேட்பாளர் தேர்வு வேட்பாளர் இவர் தான் அறிவித்ததில் மட்டும்தான் C.P RADHAKRISHNAN வந்திருக்காரு. ஃபோட்டோ கூட அதுக்கு முன்னாடி வரல. அந்த சமயத்தில் பல்லடத்தில் போய் அங்கே பார்க்கும்போது இந்த கருப்பு கயிறு மாதிரி சிகப்பு கயிறு கட்டியிருக்காரு, ரொம்ப சாதாரணமாக இருக்கார். எளிமைனா அப்படி ஒரு எளிமையான ஒரு மனிதரை பார்க்க முடியாது. அவ்வளோ பேர் கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இவர் தான் சிபிஆர், இவர் தான் வந்து வேட்பாளருங்கிறது அங்கே கூட்டத்தில் இருக்கிற 90% பேர்த்துக்கு தெரியாது. அந்த நேரத்தில் தான் நம்ம ஆளுங்க சொல்லி இவர் தான் சிபிஆர் வாங்கன்னு போய் பேட்டி எடுக்கிறேன். கல்கிக்காக இப்போ பேட்டி எடுக்கிறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து பேட்டியை வந்து கல்கிக்கு அந்த சமயம் வந்து அதிமுக கூட்டணியில் முக்கியமான பேசுபொருளாக இருந்த விஷயம் என்னென்னா வெங்காய விலை. இன்னைக்கு வெங்காய விலை 100 ரூபா 130 ரூபா போகிறது அதிசயம் இல்லை. அன்னைக்கு பவுன் வந்து 2000 3000 ரூபாய்க்குள்ளே வித்துட்டு இருந்த காலத்தில் ஒரு கிலோ வெங்காயம் 80 ரூபாயிலிருந்து 110 ரூபா வரைக்கும் எகிரி அடிச்சது. ஜெயலலிதா போகிற இடங்கள்ல பூரா வெங்காயம் உரிச்சா கண்ணில் தண்ணி வரும். இப்போல்லாம் வெங்காயத்தை பார்த்தாவே விலை கேட்டாலே தாய்மார்களுக்கு கண்ணில் தண்ணி வருது. தாய்மார்களே, நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறீங்களா, இங்கே காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறீங்களா, அது நியாயமே இல்லைன்னு அவ்வளோ தெளிவாக பிரச்சாரம் பண்ணாங்க. அதில் தான் அன்றைக்கி வந்து வெங்காய விலைங்கிறத 90% அன்றைக்கி ஒழிச்சுது. அதில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த நேரத்தில் இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆளுங்கட்சி அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம போய் அன்றைக்கி செய்திகளை சேகரிக்கும் போது அதிகமான இடம் வந்து சிபிஆர் கொடுக்குறோம். சிபிஆர் போகிற இடங்களில் பூரா நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். போகிற இடத்துல பூரா எடுத்து அந்த செய்தி கல்கியில் கொடுக்குறேன். தொடர்ந்து செய்திகள் வருது. இதுக்கு எதையாச்சியாக பிப்ரவரி 14 குண்டு வெடிச்சிருது. கோயம்புத்தூரில் தொடர் குண்டுகள் வெடிக்குது. வெடித்த உடனே அந்த செய்திகள் பரபரப்பான செய்தி, உலகம் பூரா திரும்பி கோயம்புத்தூரை பார்த்துட்டு இருக்கிற காலத்தில் நாங்கள் ஓடி ஓடி அந்த செய்திகள் எடுக்கிறோம். எடுத்து பத்திரிகைகளில் கொடுக்கும்போது அந்த குண்டு வெடிக்கிற இடத்துக்கு கூட ராதாகிருஷ்ணன் போகிறத ஃபோட்டோ எடுத்து வெறுமனே செய்திகளாக போட்ட காலமெல்லாம் அன்னைக்கு உண்டு. அது வந்து அன்னைக்கு குண்டு நகரை வென்ற வேட்பாளர் அப்படின்னு இவருக்கு ஒரு அடைமொழி கொடுத்ததே நான் தான்.
வெடிகுண்டு வெடிச்சதுனால ஒரு நூற்றுக்கணக்கான ஜனங்க வந்து செத்து போனாங்க.
ஆமா.
அந்த குடும்பங்களுக்கு அநேகமாக சிபிஆர் என்ன செஞ்சாருன்னு அவர் தான் இனிமேல் சொல்லணும். இதுக்கு முன்னாடி சொல்லி கூட எதுவுமே சரியாகலை. அதில் ஆயிரக்கணக்கான பேர் வந்து கை கால் இழந்து காயம்பட்டு இதானவங்கெல்லாம் இருக்காங்க ஒரு ஆயிரக்கணக்கில். அதில் வந்து அவங்களுக்கு பெரிய பாதகம், அந்த குடும்பத்துக்கு பேரிழப்பு, சொத்துக்கள் சேத, கோடிக்கணக்கான சொத்து, இவ்வளவும் நடந்த பின்னாடி குண்டு வெடிச்சதுல ஒரு பலன் பெற்றவர் யாருன்னு பார்த்தா CP ராதாகிருஷ்ணன்கிற ஒருத்தர் எம்பி ஆனது தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு அன்னைக்கு இருந்த கலைஞரும் சரி, அன்னைக்கு இருந்த ஜெயலலிதாவும் சரி, அன்னைக்கு இருந்த வாஜ்பாயும் சரி, அன்னைக்கு இருந்த அத்வானியும் சரி ஒத்துக்குவாங்க. அதனால தான் அந்த குண்டு நகரை வென்ற வேட்பாளர்னு நான் பேட்டி எடுத்து போடுறேன். அது எப்படின்னு நீங்கள் கேட்டால், இவர் அடுத்த நாள் வந்து தேர்தலுக்கு வந்து எம்பியா ஜெயிக்க போறாரு, ஓட்டு எண்ணிக்கை நடக்க போகுது. ஒரு நாள் முன்னதான் இவர் வீட்டில் போய் பேட்டி எடுக்கிறேன். ஐயா நாளைக்கு நீங்கள் வந்து வெற்றி பெற போகிறீங்க, முன்கூட்டி எனக்கு பேட்டி கொடுங்க, நாளைக்கு நீங்கள் வெற்றி பெற்ற பின்னாடி நான் கல்கிக்கு அனுப்பிச்சு மூணாவது நாள் தான் பத்திரிகையில் வரும் அப்படின்னு சொல்கிறேன். அவர் உண்மையிலேயே ஆடி போகிறாரு. முன்னத்த நாள் வரைக்கும் பின்னாடி அவ்வளோ படை பரிவாரங்களோட போனவர் அன்னைக்கு தன்னோட மச்சனை சந்திரசேகர்னு பேர், அவர் மட்டும்தான் கூட இருக்காரு, தனிச்சிருக்காரு. ஏங்க அப்படின்னு கேட்டால், பாருங்க நான் கண்டிப்பாக தோத்துருவனுங்க, இப்படியே தான் சொல்கிறாரு, தோத்துருவங்க, அதாவது தோத்துருவேன், அதனால தான் என் பின்னாடி ஒருத்தருமே இல்லை. நேற்று வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணேங்கிறது உட்பட சொல்கிறார். 2 நாளில் வந்து பல லட்சம் ரூபா செலவு பண்ண கதையும் என்கிட்ட சொல்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த வாக்குச்சீட்டு, இந்த ஓட்டு வாக்கு சாவடிக்கு பூத் ஸ்லிப் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பூத் ஸ்லிப்பை கடைசி வரைக்கும் கொடுக்காம இருந்த வேட்பாளர் இவர்.
ஆமா.
திமுக வந்து காரா சுப்பையும் போட்டி போடுறாரு. காரா சுப்பையனுக்கு வந்து பூத் ஸ்லிப் எல்லாம் வீடு வீடாக விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட அமைச்சர் பெருமக்கள் பூராமே இங்கே பண்றாங்க. இன்னும் வேடிக்கை என்னன்னாக்க, குண்டு வெடிச்சதுனால 2 நாள் வந்து அந்த தேர்தலை தள்ளி வைக்கிறாங்க.
ஆமா, ஆமா,
தமிழ்நாட்டிலேயே வச்சு தேர்தல் தள்ளி வைக்கப்படுது. இதை வந்து அன்னைக்கு எங்கள் எடிட்டர் சீதாரவி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், மேடம் தேர்தலை தள்ளி வைக்க போகிறாங்களாமான்னு.
ஆமா.
இந்திய சரித்திரத்திலேயே தேர்தலை அறிவிச்சிட்டு தள்ளி வச்சதா சரித்திரம் இல்லை. எல்லா பக்கம் நடக்கும்போது உங்கள் தொகுதி நடக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நான் சொன்னபடி 2 நாள் தள்ளி வச்சு இந்த கோயம்புத்தூர் தேர்தல் மட்டும் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எங்கே போய் நான் வந்து வாக்குச்சாவடி முன்னாடி போய் கேட்கல, மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது பெண்கள் மாறாமல் தாமரை கோட்டு போட்ட தாமரை கோட்டு போட்டேன்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் தாமரை வெற்றி பெறப்போகுது, நம்ம வந்து உடனடியாக இவரை பேட்டி எடுத்து போடணும்னு நான் அங்கே போகிறேன். அதே மாதிரி தான் தாமரை அடுத்த நாள் வெற்றி பெற்றது. ஆனால் முன்கூட்டியே வெற்றி பெற்றதுன்னு இவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது ரொம்ப கூச்சப்படுறாரு. காரணம் என்னென்னா, காரா சுப்பையனுக்காக கோயம்புத்தூரில் கோட்டமேடு பகுதியில் மண்டபங்களில் 50,000 பேர் வந்து தங்க வைக்கப்பட்டு கள்ள ஓட்டு மட்டும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஓப்பனாகவே சொல்கிறாரு.
எப்படி வேலைதான் நான் ஜெயிப்பேன்னு நீங்கள் சொல்கிறீங்கிறார்.
அது சரி.
நான் சொல்கிறேன், திரும்ப சொல்கிறேன், இல்லைங்க, தாய்மார்கள் அத்தனை பேரும் ஓட்டு வந்து உங்களுக்கு தான் போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் பக்கத்தில் எங்கே கேட்டாலும் யாருக்கு போட்டேன்னா தாமரை தாமரைங்கிறாங்க, சிபிஆர்னு சொல்ல தாமரைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் நீங்கள் ஜெயிக்கிறது உறுதின்னு வர்றேன். சரி, நீங்கள் நாளைக்கு வந்து பேட்டி எடுக்கலாமேங்கிறாரு. ஓட்டு பூத்தில் ஃபஸ்ட்டு நான் வாரப்பத்திரிக்கை, என்னை ஓட்டு பூத்துக்குள்ளே விடமாட்டாங்க. விட்டாலும் தினத்தந்தி, தினமலர், மாலை மலர் எல்லாமே பேட்டி எடுக்கும். அதுக்குள்ளே போய் நான் சிறப்பு பேட்டி வேறு எடுக்க முடியாது. இன்னொரு விஷயம், இவர் ரொம்ப பரபரப்பானவர் ஆயிடுவார். இப்போ துணை ஜனாதிபதி ஆன மாதிரி அப்போ ஆயிருந்தார்னா நான் கல்கின்னு போய் அப்பாவியாக கேட்கும்போது பேட்டி கொடுக்க மாட்டார்.
ஆமா, ஆமா. <laughs> கண்டிப்பா.
அதனால தான் நான் முன்கூட்டி போய் பேட்டி எடுத்து வச்சு நாளைக்கு ஒரு ஜெயிச்ச பின்னாடி கொடுப்போம் அப்படின்னு பேட்டி எடுக்க போகிறேன்.
இதுல நீங்க இவர் தான் பலன் அடைஞ்சார், இவர் பலன் அடைஞ்சார்னு சொன்னீங்க இல்லையா?
ம்
ஆனா அதுல இன்னொரு விஷயம் வந்து இருக்குன்னு நினைக்கிறேன் நான். பிஜேபி கட்சியாக பலன் அடைஞ்சது அதுல.
ம் ம்
உதாரணத்துக்கு நீங்க இப்ப சமீபம் இந்த ஒரு 2 வருஷமா என்ன பேச்சு அடிபடுன்னா, அண்ணாமலை வந்து கட்சியை வளர்த்துட்டாரு அப்படி இப்படின்லாம் ஒரு ஒரு செய்திகள் பரப்பப்படுது.
ம் ம் பிம்ப போயிட்டுருக்கு.
இது கோயம்புத்தூரே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, அண்ணாமலை இப்ப வேட்பாளராக இங்க நின்னாரு.
ம் ம்
அண்ணாமலை இப்ப வாங்கினதை விட CP Radhakrishnan 2014 வாங்கின வாக்குகள் சதவிகிதம் அதிகம்.
அதிகம்
அதாவது CP Radhakrishnan பலன் பெற்றாருங்கிறது ஒண்ணு.
இல்லை. அதில் வந்து கூட்டணி என்னென்னலாம் பாருங்க. 2019 ஒரு தேர்தல், 2014 தேர்தல் முழுக்க இந்தியா முழுக்க மோடி அலை.
ஓகே. ஆமா.
ரெண்டாவது 2019 தேர்தல் மோடி அலை டைல்யூட் ஆகியிருந்த காலம்.
ம்.
மோடி அலை வீசக்கூடிய காலத்தில் சிபிஆர் போட்டி போடுறார்.
ம்.
கோயம்புத்தூரில் இவர் எம்பி ஆனார்னா மந்திரி அப்படிங்கிற கணக்கு எல்லாத்துக்கும் தெரியுது.
ம்.
அதனால ஏகோபித்த தொழிலதிபர்கள் அத்தனை பேர் சிபிஆருக்கு ஆதரவு நிலை. அதனால சிபிஆருடைய ஓட்டு வங்கி அன்னைக்கு அதிகமாச்சே ஒழிய இன்னைக்கு அண்ணாமலைக்கு தனியாக ஆன மாதிரியானதை கணக்கு நம்ம அன்னைக்கு சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, நம்ம சொல்றது வந்து உங்களுக்கு திமுகவை விட அன்னைக்கு அதிகமான ஓட்டு இத்தனைக்கும்.
ஆமாம், மூணாவது இடத்துக்கு போச்சு. அதைத்தான் சொல்கிறேன், மோடி அலை, மோடி பிரதமராக வரணுங்கிற அலை வந்து கோயம்புத்தூர்ல இருந்தது.
இல்லை சொல்றேன். இல்லை அது இல்லை, அது வந்து பிஜேபி இல்லை சாதாரணமாக வந்துடாது. இல்லை, உங்களுக்கு பிஜேபிக்குன்னு ஒரு ஆதரவு தளம் உருவானதுனால தான் அது.
சரி, பிஜேபிக்குன்னு ஆதரவு தலை உருவாயிருச்சு. ஆனால் பிஜேபி 6, மோடி பிரதமர் ஆகணும். மோடி பிரதமர் ஆகணும்னா யாருக்கு போடணும்? பாஜகவுக்கு போடணும். பாஜக வேட்பாளர் யார்? சிபிஆர். சிபிஆர் ஏற்கனவே 2 தடவை எம்பியா இருந்தவர், அடுத்த தடவை மந்திரி ஆவார்.
இல்லை, அது அதான்
அப்போ இந்த கணக்கு நீங்கள் சொல்லக்கூடியது ஒரு வகையில் என்னன்னா, குண்டு வெடிப்புனால கட்சி வளர்ந்தது, இந்த கட்சிக்கு பலன் பெற்றிருக்குது அப்படின்னு ஒரு கருத்தை சொல்ல வர்றீங்க இல்லையா?
அதுதான் அதை சொல்றேன். ஆமா,
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கட்சி பலன் பெற்றது, ஆனால் அந்த கட்சியில் மிசா நாராயண மாதிரி, இலா கணேச மாதிரியான பல்வேறு தலைவர்கள் பாடுபட்டு இருக்காங்க.
<laughs> அது உண்மை, அது உண்மைதான். அது
அதனால அந்த கட்சி வளர்ந்தது. ஏன் மோடி கூட பாடுபட்டிருக்காரு, ஆனா சிபிஆர் அந்த அளவுக்கு பாடுபட்டாராங்கிறதா கேள்வி.
இல்லை, நான் சொல்றது இல்லை இல்லை, நான் வந்து அந்த குண்டு வெடிப்புல சிபிஆர் பலன் பெற்ற மாதிரி கட்சியும் பலன் பெற்றது. ஆனால் சிபிஆர்னால பலன் பெற்றதா நான் சொல்லலை. ஏன்னா தமிழ் அதான்
இல்லை இல்லை, குண்டு வெடிப்புனால சிபிஆரும் பலன் பெற்றாரு, பாஜகவும் பலன் பெற்றது, மோடியும் பலன் பெற்றாருன்னு என்ன சொல்லலாம்.
ஆமாம் இல்லை ஆமாம், தமிழ்நாட்டில் 2 மாவட்டங்களில் தான் பாஜக வலுவாக இருக்கக்கூடிய தளம், ஒரு அடித்தளத்தோடு இருக்கக்கூடியது. இந்த இரண்டுமே கலவரங்கள்னால பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்.
பகுதி கோயம்புத்தூராகவும் இருக்கு.
அது கன்னியாகுமரியாகவும் கோயம்புத்தூராகவும் இருக்கட்டும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த 2 இடத்துலையும் ஒரு தளம். இல்லை, நான் இது எதுக்காக சொல்ல வரேன்னா, திடீர்னு அண்ணாமலை வந்து எதையும் உருவாக்கிறல கோயம்புத்தூர்லையுமே, அது CP ராதாகிருஷ்ணனும் உருவாக்கிறல.
இல்லை, இது இது அண்ணாமலையை நம்ம பிறகு பேசுவோம்.
இல்லை சொல்கிறேன், CP ராதாகிருஷ்ணனும் உருவாக்கிறல. இது அந்த குண்டு வெடிப்பை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட கட்சி. நீங்கள் உங்களுக்கு உதாரணத்துக்கு அத்வானியை வர வேண்டாம்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது கரெக்டு தான். குஜராத் சம்பவம், அயோத்தி சம்பவம், நீங்கள் சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் தொடர் குண்டு வெடிப்பு, பம்பாய் குண்டு வெடிப்பு, எல்லா கலவரங்கள்லையும் பலன் பெற்றது பாஜக கட்சி தான் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
கட்சி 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 அதுதான் அதுதான்
அடுத்தது, அந்த சம்பவங்கள் நடைபெறதுக்கு அந்த சம்பவங்கள் மூலமாக நம்மளுக்கு வந்து ஓட்டு கெயின் வருது அப்படிங்கிற பலன் அந்த அந்த சம்பவங்கள் நடைபெறதுக்கு பின்னணியில் அயோத்தியில் போய் பாப்ரி மஸ்ஜித் இடிக்கணும்னா இடித்தோம்னா நம்மளுக்கு இந்த ஓட்டெல்லாம் கிடைக்குங்கிற திட்டமிடல், அந்த கட்சியில் இருக்கிற லட்சோ லட்சோ கோடிக்கணக்கான தொண்டர்களை பயன்படுத்துகிற அந்த உழைப்பு எல்லாமே அந்த கட்சிக்கு இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படி அந்த தொண்டர்கள் பாடுபட்டதுனால அதில் இருக்கக்கூடிய சிலருக்கு அந்த பலன் கிடைச்சிருக்கலாம், கட்சிக்கு பலன் கிடைக்குது. ஆனால் சிபிஆரை பொறுத்தளவு இதிலிருந்து நேர் மாறுன்னு சொல்ல வர்றேன். எப்படின்னா, கோயம்புத்தூரில் லட்சக்கணக்கான, இன்னும் சொல்லப்போனால் மிசா நாராயணனுக்கு ஓட்டு போட்டால் 50,000 பேரும் வந்து பாஜகவினர். மிசா நாராயண அசலான பாஜகக்காரர், RSSகாரர். அவருக்கு ஒரு தேநீர் விடுதியில் போய் அதை சொத்தெல்லாம் விற்று போய் உட்கார்ந்த மாதிரி கோயம்புத்தூரில் என்னால் ஒரு 500 பேர்த்த காட்ட முடியும். ஒரு 500 பேர் இந்த கட்சிக்காக பாடுபட்டவங்க. ஏன் சிபிஆருடைய அலுவலகத்தில் 2 பசங்க இருந்தாங்க, நைட்டு பகல் தூங்க மாட்டார். உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் அந்த அளவுக்கு பாடுபட்ட பசங்களை பார்க்க முடியுமானா ஃபுல் டைமர்களை இங்கேயும் பார்க்க முடிஞ்சுது. அந்த 2 பையனில் ஒரு பையன் சிபிஆருக்கு கூடவே இருந்தார். அவன் குடும்பம் எதுன்னா சிபிஆர் தான் சொல்லணும், அவங்க அக்கா தங்கச்சி யாருன்னா சிபிஆர் தான் சொல்லணும், அம்மா அப்பா யாருன்னா சிபிஆர் தான் சொல்லணும். அந்த பையன் பொசுக்குன்னு செத்து போனான். அப்படி அவருக்கு அந்த பையனுக்கு இவர் என்ன செஞ்சாருன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
ஓ,
நாங்கள் இவருக்கு ஃபோன் பண்ணால் அந்த பையன் தான் எடுப்பா. அப்படி அந்த பையன் பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், அவருக்கே தெரியும். இது மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க அர்ஜுன் சம்பத் முதற்கொண்டு, அர்ஜுன் சம்பத்தெல்லாம் பின்னாடி வந்துட்டார். அவர் என்ன காரணத்துக்காக பாஜக இருந்து வெளியேற்றப்பட்டார், என்ன காரணத்துக்காக சிபிஆர் உள்ளிழுக்கப்பட்டார், எப்படி இவர் துணை ஜனாதிபதி ஆனாருங்கிற வரலாறுலாம் கட்சியில் உள்ளரசியல் தெரிஞ்சவங்க அத்தனை பேர்த்துக்கு தெரியும். ஆனால் அந்த உள்ளரசியல் தெரிஞ்ச கட்சிக்காரங்க எல்லாமே கட்சிக்காக நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி விட்டுருங்க, திமுக விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. இந்த கட்சிக்காக ராமர் பாலத்துக்கு மண் சுமந்த அணில் மாதிரி வேலை செஞ்சுருக்காங்க. அந்த அணில் செஞ்ச வேலையை சிபிஆர் எம்பி ஆகும்போது செஞ்சிருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய பூஜ்ஜியத்தை இங்க இருக்கக்கூடிய பாஜகவினரே சொல்றாங்க. இதை அன்னைக்கே சொல்லியிருக்காங்க. அதை நான் பல்வேறு செய்திகளை வெளிப்படுத்தியிருக்கேன்.
இது நீங்க எப்படி சொல்றீங்க? எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, 98ல தான் முதல் தேர்தல் எம்பி ஆகிறாரு.
ஆமா,
98ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு வகையில அதிகாரத்துல அவர் இருக்கார்.
அதிகார பதவியில பங்கில் இருக்கிறார் அவர்.
எப்படி அது? அப்ப
அதுதான் நான் சொல்லக்கூடிய கடைசியா இப்ப சொன்ன தேர்தல் பத்திர நிதி வரைக்கும்.
ஏன்னா அவர் தோத்துறாரு. தோத்த பிறகு
3 தடவை தோத்துறாரு.
கூட அமைச்சர் அந்தஸ்துல இருக்கக்கூடிய காயர் போர்டுடைய சேர்மனா வர்றாரு.
காயர் போர்டு, மத்திய காயர் போர்டு சேர்மனா வர்றாரு.
ஏதோ ஒரு வகையில் அவர் அதிகாரத்துல இருக்காரு. காங்கிரஸ்ல கேவி தங்கபாலு சொல்லுவாங்க, அப்படியா இல்ல?
இன்னைக்கு காலையில் நான் தபாசா நினச்சக்கூடாது, கட்சியில் ரொம்ப மூத்தவர், கோயம்புத்தூரில் எல்லா பாஜகவில் ஆர்எஸ்எஸ்ல எல்லா இடத்துலையும் ஊடுருவி வந்தவர். அவர் தான் இன்றைக்கி வந்து இலா கணேசன் ரேஞ்சில் இருக்க வேண்டியவர். அப்படிப்பட்டவர் இன்றைக்கி எந்த போஸ்ட்டும் இல்லாமல் இருக்கார். அவர்கிட்ட பேசும்போது சொன்னேன், என்ன தான் நடக்குது, நீங்கள்லாம் கட்சிக்கு இவ்வளோ பாடுபட்டிருக்கீங்க இல்லையா, ஏன் உங்களையெல்லாம் தேர்ந்தெடுக்க மாட்டேங்கிறாங்க? எனக்கு ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துன்னு அவர்கிட்டவே சொன்னேன். என்னென்னா, நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு ஒரு காமெடி இருக்கும். வடிவேல் சோ கேட்பார், டேய் நீ அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், என்னையும் அது சரிப்பட்டு வரமாட்டேன்னு விடுறா அப்படிம்பான். இப்படியே சொல்லிட்டு அடுத்தவங்க போனா இவன் சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்கிறான், எதுக்கு சரிப்பட்டு மாட்டேன்னு கேளுன்னு சொல்லுவான். உடனே அவங்க கேட்டோன்னே அவன் காதுக்குள்ளே சொல்லுவான். சொன்ன பிறகு ஆமாம்மா நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு இப்படி அவங்க அப்பன் வரைக்கும் அடிச்சு துரத்துவாங்க. கடைசி வரைக்கும் அவனுக்கு எதனால சரிப்பட்டு வரமாட்டோம் அப்படின்னு தோணாது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு கோயம்புத்தூரில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவினர் இந்த கட்சிக்காக உழைச்சவங்க அத்தனை பேர்த்துக்குள்ளேயும் நாம் எதுக்குடா சரிப்பட்டு வரல, சிபிஆர் மட்டும் எப்படி சரிப்பட்டு வர்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்குன்னு அவர்கிட்டவே சொன்னேன்.
இல்லை, எனக்கு என்னன்னா
அப்போ அந்த சரிப்பட்டு வர்றதுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை தேர்தல் பத்திரமா இருக்கலாம், நீங்க சொன்ன மாதிரி ராஜ்யசபா வழி நடத்துறதுலையா இருக்கலாம், ஏதோ ஒன்று சரிப்பட்டு வர மாட்டாங்க.
அநேகமாக எனக்கு இந்த நான் 2 நாட்களாக இந்த இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கோம்ல செய்திகளை, எனக்கு மிக அதிர்ச்சியை தந்தது அநேகமாக நீங்கள் போட்ட வீடியோ தான் நினைக்கிறேன் தலைப்பு.
ம் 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 ம்.